ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா இங்கே ஒரு மாலுக்கு தான் வந்திருக்கேன். ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ரசமலாய் ice cream சாப்பிட்ருக்கீங்களா? நானுமே சாப்பிட்டதில்ல. ஸோ இங்கே இருக்குன்னாங்கன்னு வந்து சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். நீங்களும் வாங்க, எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
லாஸ்ட் டைம் ரெண்டு டைம் டேக் எடுத்தோம். பட் ரெண்டுமே ஏதோ ஃப்ளாப் ஆகிடுச்சு. இந்த டைம் கரெக்டாக எடுத்தோன்னு பேஸ் வச்சுட்டு தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐஸ்கிரீம் வந்து ரேட் நிறையா இருக்குது. பட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மலாய், அப்புறம் பால், அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஓகே, நான் இன்றைக்கி ரசமலாய் சாப்பிட்டு காமிக்கலான்னு பார்த்தோம். இதோட டேஸ்ட் வந்து உண்மையாலுமே ரசமலாய் சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்குது. இதோட கலரும் வந்து லைட் எல்லோ கலரு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அது அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிடும்போது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் வெயிலுக்கு சாப்பிடும்போது இன்னுமே நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. சீக்கிரம் மெல்ட் ஆகிடுச்சி.
நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து நான் இன்றைக்கி ரசமலாய் தான் வாங்கினேன். இது ரியலாக வந்து ஒரு ரசமலாய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலுமே வெறும் டுவெண்ட்டி தான். எல்லாமே இல்லை, கொஞ்சம் டுவெண்ட்டி தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே வந்து பால் ஐஸ், அப்புறம் ப்ளூபெர்ரி, எல்லா ஃப்ளேவருமே இருக்குது. ஸோ ஓகே, நம்ம இன்றைக்கி ரசமலாய் ட்ரை பண்ணலாம். ரசமலாய் வாங்கினா பட் அந்த ரியலாக ரசமலாய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது எந்த இடம்ன்ட்டு சொல்லுங்கள்.
இது வந்து ஃபோர் ரோஸ்கில் நிர்மல் ஸ்கைவின் அப்படின்னு மால் இருக்குங்க. இது சேலமில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே ஐஸ்கிரீம்ஸ் கடையெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் கடை மட்டும் இல்லை, நிறைய ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே இருக்குது. கார்ன் கடை, ஐஸ்கிரீம் கடை, காஃபி ஷாப் எல்லாமே இருக்குங்க.
ஸோ என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ ஒரே வாயிலே ஐஸ்கிரீம் சாப்பிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வாயில யாராவது சாப்பிட முடியுமா? இருந்தாலும் நான் ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி காமிக்கிறேன்.